தமிழகத்தின் தனி சிறப்பு பெற்ற ஸ்ரீ மகாலட்சுமி கோவில் கும்பாபிஷேக விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கண்டனூர் பாளையூரில் மகாலட்சுமிக்கு என தனி கோவில் அமைந்துள்ளது. தமிழகத்தின் தனிச்சிறப்பு பெற்ற இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் கால யாக பூஜையுடன் துவங்கியது. தொடர்ந்து ஆறு கால யாக பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவான இன்று யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசங்களுக்கு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாளையூர் நகரத்தார்கள் மற்றும் கும்பாபிஷேக கமிட்டியினர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.